கங்கணபதையே நம ஸ்ரீ குருபியோ நம ஜூலை நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் ஆணி ஜேஷ்டம் மிதுன மாசம் இருபதாம் நாள் சமநோக்கு நாள் பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ருது கிரீஷ்ம முதுவேனில் அயனம் உத்திராயணம் சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி ஏழு சூரியாஸ்தமனம் மாலை ஆறு நாற்பது திதி சுக்லபக்ஷ நவமி மாலை நான்கு முப்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் தசமி நட்சத்திரம் சித்திரை மாலை நான்கு ஐம்பது வரை அதன் பின்னர் ஸ்வாதி யோகம் சிவம் மாலை ஏழு முப்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் சித்தம் கரணம் கௌலவம் மாலை நான்கு முப்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் தைதுளை காலை ஐந்து நாற்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் கரசை வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பது முதல் ஐந்து நாற்பத்தி ஏழு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு நாற்பது முதல் ஏழு நாற்பத்தி ஆறு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை அமிர்த காலம் காலை ஒன்பது முப்பத்தி ஏழு முதல் பதினொன்று இருபத்தி ஐந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினைந்து முதல் ஐந்து மூன்று வரை விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி இரண்டு முதல் மூன்று பதினான்கு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு முதல் ஏழு ஒன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை சூரியராசி சூரியன் மிதுன ராசியில் சந்திர ராசி முழு தினமும் துலாம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகு காலம் காலை பத்து முப்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு பதிமூன்று வரை யமகண்டம் பகல் மூன்று இருபத்தி நான்கு முதல் ஐந்து மணி வரை குளிகை காலை ஏழு இருபத்தி ஆறு முதல் ஒன்பது இரண்டு வரை வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை அதன் பின் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆபரணம் அணிய தொழில் ஆரம்பம் செய்ய சுபம் பேச சிறந்த நாள் सङ्कल्पं ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे ಭಾರತವರ್ಷರದಖ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸು ನಮ ಸಂವತ್ಸರೆ ಉತ್ತರಾಯ ಗ್ರೀಷ್ಮ ಋತು ಮಿಥುನ ಮಾಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೆ ನವಮ್ಯಾಂ ಶುಭದಿತೈ ಪಗಲ್ நான்கு முப்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் தசம்யாம் வாசர ப்ருகு வாசர யுக்தாயாம் சித்ர நக்ஷத்திர யுக்தாயாம் மாலை நான்கு ஐம்பது வரை அதன் பின்னர் ஸ்வாதி நாம யோக யுக்தாயாம் மாலை ஏழு முப்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் சித்த கௌலவநாமுத்தம் மாலை நான்கு முப்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் தைதுள யுன சகல விசேஷண விசிஷ்டா அம் வனையம் நவமியம் சூபதிதா சக குடும்பாண்டம் க்ஷேமஸை विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्ट काम फल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्य सौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाणदेवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः